அரக்கோணம் திமுக நிர்வாகி மீதான புகார் தொடர்பாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். தன்னிடம் வாக்குமூலம் பெறும் காவல்துறையினர் புகாருக்கு சம்பந்தம் இல்லாத கேள்விகளை கேட்பதாக குற்றம் சாட்டியுள்ள அந்த பெண் சம்பந்தப்பட்ட நபர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு நாள் ஆகுது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிஎஸ்ஆர் காப்பியோ இல்லை எஃப்ஐஆர் அவன் மேலே மாற்றி போட்டாச்சு அப்படின்ற காப்பியோ வரல. ஸ்டேட்மெண்ட்டு நான் நான் பாதிக்கப்பட்ட கொஷினுக்கு ரிலேட்டடாகவே இல்லை. என்னோடய வாழ்க்கையில் என்னோடய புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த தெய்வ செயல் என்னமோ நல்லவன் மாதிரி விட்டு வச்சுருக்காங்க. இன்னும் எஃப்ஐஆர் போடல. ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு போனது எனக்கு சுத்தமாக அதில் உடன்பாடே இல்லை. இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு நாள் ஆகுது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிஎஸ்ஆர் காப்பியோ இல்லை எஃப்ஐஆர் அவன் மேலே மாற்றி போட்டாச்சு அப்படின்ற காப்பியோ வரல. ஸ்டேட்மெண்ட்டு நான் நான் பாதிக்கப்பட்ட கொஷினுக்கு ரிலேட்டடாகவே இல்லை. என்னோடய வாழ்க்கையில் என்னோடய புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த தெய்வ செயல் என்னமோ நல்லவன் மாதிரி விட்டு வச்சுருக்காங்க. இன்னும் எஃப்ஐஆர் போடல. ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு போனது எனக்கு சுத்தமாக அதில் உடன்பாடே இல்லை. இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.